சொசேஜஸ் மற்றது 150 கிராம் வெங்காயம், மூணே மூணு பூண்டு, 100 கிராம் ஒரு வெள்ளை கொச்சிக்காய். கொச்சிக்காய் வெட்டிட்டு நடுவில் உள்ளதை எடுத்துடணும், இந்த விதையெல்லாம். ஏன்னு கேட்டால் இந்த கொச்சிக்காய் கொஞ்சம் காரம், அதனால இதை எடுத்துட்டு கழுவிட்டு வெட்டுறோம். அதை நம்ம கட் பண்ண போகிறோம். ஒரு டம்ளர் அளவு தண்ணி அப்படியே தாச்சில் விட்டு கொஞ்சமான ஒரு அரை ஸ்பூன் மாதிரி, டேபிள் ஸ்பூன் மாதிரி அதையும் தண்ணியில் இட்டு தண்ணி அதுக்கு பிற்பாடு அதில் தக்காளி நாம் சேர்க்க போகிறோம். தக்காளி பெஸ்ட்டுக்கு சேர்த்து நல்லா இப்படி கடையணும். ஏன்னு கேட்டால் நம்ம இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுறதே இல்லை. ஒரே ஒரு சொட்டு, ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். அதனால இந்த சமையலுக்கு தேங்காய் எண்ணெயே இல்லை. செலவுத்தூள் ஒரு யோகட் கப் கரண்டி அளவுக்கு எடுத்துக்கிறோம். வாசனை பொருள்னா இது சின்ன சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்து இந்த வெட்டின பூண்டு சேர்த்துக்கிறோம். பூண்டை சேர்த்து முடிச்சிட்டு சின்ன வெங்காயத்தையும் அதிலே சேர்த்துக்கிறோம்.
சேர்த்துட்டு சேர்த்து கொஞ்ச நேரம் ஊற வச்ச கைக்கு பிற்பாடு நறுக்கி வச்ச கறி மிளகாய், அதாவது இலங்கையில் சொல்லுவாங்க கறி கொச்சிக்காய். 2 நிமிஷத்துக்கு மூட போகிறோம். கட் பண்ணுறோம். ரைட், இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ இதை டிப் பண்ண போகிறோம். அடுப்பு ஃபுல்லாக குறைச்சிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி வைக்க போகிறோம். ஒரு கலவை கலந்து போட்டு ஓகே, முடிந்து விட்டது சமையல்.